இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில புத்தகங்கள் வரும், சனி பெயர்ச்சியை பற்றி, குரு பெயர்ச்சியை பற்றி பாசிட்டிவாக எடுத்து ஓடிடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் யூடியூப்பை திறந்தா, ஃபேஸ்புக்கை திறந்தா, ட்விட்டரை திறந்தா சனி பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லி தான் அடித்து தூள் கிளப்பிடுறாங்க. அதாவது சனியை பாராட்டி உங்களை உற்சாகப்படுத்துகின்றார்கள் இல்லையோ, சனி குடிகாரன், சனி வந்து ஒரு கெட்ட கிரகம், சனியை பிடிச்சிருச்சு உங்கள் வாழ்க்கை பயம், ஏழரை சனி ஆரம்பிச்சு வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது நாமளும் பலன் தான் சொல்லுகின்றோம். அதாவது வந்து பாசிட்டிவான விஷயங்கள் உங்கள் மனதில் எடுத்துக்கொண்டால் ஆழ்மனதில் ஆழ் மனதில் என்ன போய் பதிகின்றதோ, இப்போ ஒரு யூடியூபரை யாரை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை இருக்கின்றதாக. நண்பர்களே, பாசிட்டிவான விஷயங்களை யார் சொல்கின்றாரோ, பாசிட்டிவான விஷயங்களை யார் பேசுகின்றாரோ அவர்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? உலகத்தில் அத்தனை டிகிரி படித்து இத்தனை பிஹெச்டி வாங்கி இன்னைக்கு தமிழ பத்து ஆண்டுகள் இந்தியா ஆண்டு விட்டு சென்ற மன்மோகன் சிங் கடுமையான உழைப்புக்கும் நேர்மைக்கும் சொந்தக்காரர். உழைப்பு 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 என்று யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் சனி சொந்தக்காரன். அவ்வளோ பெரிய கிரீடத்தில் ஒரு பொருளாதார மேதையாக கொண்டு போய் வைத்திருந்த மன்மோகன் சிங் அவர்கள் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர் தான். அதே போன்று ச மன்மோகன் சிங்கில் ஆரம்பித்து உயர்திரு இயக்குனர் சங்கர் அவர்கள் இன்று வந்து இப்போ வந்து பெரிய பெரிய டைரக்டர் இருந்தாங்களாம். ஒரு காலத்தில் பிரம்மாண்டமான டைரக்டர் என்று பெயர் எடுத்தவர், உழைப்புக்கு பெயர் எடுத்த சங்கர் அவர்கள் நல்ல நேர்மை, நீதி, இந்தியன் போன்ற படங்கள் எல்லாம் சுட்டி காட்டி நாட்டு நடக்கிற அவலங்கள்லாம் எடுத்த காமிச்ச இந்தியன் திரி கிடையாது, இந்தியன் ஒன்று, அது மாதிரி நல்ல படங்களை கொடுத்த சங்கர் அவர்கள் சனியோட ஆதிக்கம். ஏன் அவளது சிவகார்த்திகேயன் அவர்கள், இன்றைக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பால் சாதாரண ஐம்பது ரூபா சம்பளத்தில் ஆரம்பிச்சு நீங்கள் நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்திருக்கு. சிவகார்த்திகேயன் தன் உழைப்பால் உயர்ந்த சிவகார்த்திகேயன் அவர்கள் பதினேழாம் தேதி பிறந்தவர் தான், சனியோட ஆதிக்கத்தில் உள்ளவர் தான் நண்பர்களே. அதே போன்று துளாராசியில் உச்சம் பெற்று துளாராசி ஆட்சி பெற்று நீதி நேர்மை என்று மதுரையிலிருந்து வந்து உழைப்பு உழைப்பு உழைப்பின் மேல் வந்து மிகப்பெரிய உயரத்தை எட்டிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட சனியோட ஆதிக்கத்தில் வந்தவர்கள் தான் நண்பர்களே. இப்படி நீங்கள் இந்திய லெவலில் எடுத்தாலும் சரி, உலக லெவலில் எடுத்தாலும் சரி, கிரிக்கெட் லெவலில் எடுத்தாலும் சரி, மிகப்பெரிய சாதனைகள் புரிந்த மிகப்பெரிய வெற்றிகள் குறித்த எல்லா மனிதர்களும் சனியுடைய ஆதிக்கத்தில் இருந்த மனிதர்கள் தான் உயர்ந்த வெற்றியை சேர்த்தார்கள். மங்காத புகழும் மங்காத செல்வையும் எங்கும் வந்து பெரிய வெற்றியும் தன்னுடைய முப்பத்தி நாலு வயது வரலும் வறுமை வறுமை என்று வாழ்ந்து அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையை தொடங்கி உலகத்துக்கெல்லாம் அவதார புருஷனாக வாழ்ந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், பதினேழாம் தேதி பிறந்தவர் தான். அவரும் வந்து அவரும் வந்து சனியோட ஆதிக்கத்தில் உள்ளவர் தான். நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தீங்கன்னா மங்கால புகழும் காலம் முழுவதும் அழியாத செல்வத்தை உழைத்தவர்கள் உழைப்பவர்களுக்கு சனி பகவான் என்றுமே கை கொடுப்பார். உழைப்பவர்களை உச்சாணி கொம்பில் கொண்டு வைப்பார்கள். ஆகவே சனி திசை வந்து விட்டாலோ ஏழு சனி வந்து விட்டாலோ அதோட வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்காதீர்கள் என்பது உங்களுடைய உழைப்பை, அதாவது அதிகாலையில் எழுந்திரியுங்கள், யோகா சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள், தொடர்ந்து உங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் உங்கள் உழைப்பை பார்த்து மகிழ்ந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் என்பதான். ஆகவே சனி கொடுப்பாரா கெடுப்பாரா என்று கேட்டால் கொடுத்து கொடுத்தே வள்ளலாக வாழ்ந்த நீங்கள் இந்த நான் சொன்ன உதாரணங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கொடுத்து கொடுத்தே கரங்களை சிவந்த எல்லாருமே சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தான். இதை விட மட்டும் இல்லாமல் மூன்று முறை பிரதமராக இருந்து இன்று கும்பமேளாவையும் எல்லாத்தையும் சிறப்பாக நடத்தி காமிச்ச பிரதமர் மோடியிலிருந்து பிரதமர் மோடியும் யோகி ஆதிநாத் கூட வந்து பார்த்தீங்கன்னா சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தான் நண்பர்களே. ஆகவே சனி உங்களை ஜெயிக்க வைக்கும். உண்மையாக உழைத்தால் காலத்தில் அழியாத, எங்குமே அழியாத ஒரு சக்தியை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நீங்கள் இந்த சமுதாயத்தை கணித்து பாருங்கள். உங்களுடைய பிறந்த நாளோ இல்லை ராசிகளோ எதை கவனித்து பார்த்தாலும் சனி பகவான் தான் ஒரு மனிதனை உச்சாடி கொம்பில் வச்சு அசைக்க முடியாத ஒரு மனிதனாக வச்சு வெற்றி மேல் வெற்றியை குறிக்கக்கூடிய விஷயங்கள் நண்பர்கள். ஆகவே சனி பயிற்சியை கொண்டாடுங்கள். சனி வரக்கூடிய விஷயங்களை வந்து திருவிழா போன்று இடுங்கள். குரு பயிற்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே போன்று சனி பயிற்சி முக்கியத்துவம் கொடுங்கள். சனியை கண்டு பயப்பட வேண்டாம், வெற்றிகரமோடு வரவேறுங்கள். அற்புதமான வெற்றியும் ஆனந்தமான வெற்றியும் உங்களுக்கு கொடுக்கும் என்பதை தொடர்ந்து நம்முடைய சனி பயிற்சி பலன்கள் பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு, எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.